பாரதியின் ஆத்திசூடியிலே அடுத்ததாக அமைவது ஊண்மிக விரும்பு. எனவே உணவை மிக விரும்ப வேண்டும். உணவு என்பது உடலை வளர்ப்பது. உடலை வளர்ப்பது மட்டுமல்ல, உடலை வலிமைப்படுத்துவது. உடலை வலிமைப்படுத்துவது அல்ல, உடலை நலப்படுத்துவது, உடலை ஆற்றல் படுத்துவது. எனவே அதனால் ஊனை உணவை விரும்பி உண்ண வேண்டும். உணவு நலம் தரும் உணவுகளை அல்லது வலிமை தரும் உணவுகளை கண்டறிந்து அவற்றை உண்ண வேண்டும். எல்லா வகை உணவுகளும் வயிற்றுக்கும் உடலுக்கும் வலிமை சேர்க்குமா என்பதை அறிந்து பார்த்து அவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும். உணவு பசிக்கானது மட்டுமல்ல, உடலின் நலங்காப்பது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். உடலை வளமாக நீண்ட நாள் ஆரோக்கியமாக இந்த ஆயிலை அமைத்து கொள்ள வேண்டுமென்றால் உணவு இன்றியமையாதது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் நல்ல எதிர்ப்பு சக்தியை உடைய உணவுகளை உண்ண வேண்டும் என்று சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, மிக அருமையாக வள்ளுவன் சொல்வான், மிகியினும் குறையினும் நோய் செய்யும் என்று சொல்கிறான். எனவே உணவு அதிகமாக இருந்தாலும் அல்லது தேவைக்கு இல்லாமல் இருந்தாலும் கூட உடம்புக்கு நோய் வந்துவிடும் என்பர் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அவன் மேலும் சொல்லுவான், மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். எனவே முன்னை உண்ட உணவு செரித்து விட்டதா என்று அறிந்து கொண்டு அதற்கு பிறகே உண்டால் மருந்து என்பது ஒன்று வேண்டாம் என்று வள்ளுவன் பேசுகிறான். எனவே இத்தகைய அரிய சிந்தனை உடையலாக நம் முன்னோர்கள் விளங்கியிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். உணவை உடம்பை பெருக்கச் செய்வது மட்டுமல்ல, அவை உடம்பை வலிமைப்படுத்துவது என்பதை நோக்கிலே நாம் உணவுகளை அமைத்து கொள்ள வேண்டும். உணவுகள் சரிநிகர் நிலையிலே இருந்தால் அந்த உணவு மிக பெரும் ஆற்றலை நமக்கு உருவாக்கி தரும். ஏனென்றால் உடம்பார் எளிவர் உயிரார் அழிவர் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் என்று திருமூலர் பேசுகிறார். அதுபோல சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும் என்ற ஒரு வழக்கு மொழியும் நம்மிடத்திலே இருக்கிறது. எனவே உடலை வளமாக வைத்து கொண்டால் அது மிகச்சிறந்த செயல்களை செய்வதற்கு நமக்கு வாய்ப்பாக அமையும் என்பதனால தான் உடலை வளர்க்க வேண்டுமானால் ஊனை மிக விரும்பி உண்ண வேண்டும். உணவு நல்லதாக இருக்குமானால், உணவு மருந்தாக இருக்குமானால், உணவு வளமாக இருக்குமானால் உடலும் வளமாக அமையும். உடல் வளமாக அமைந்தால் நாம் செய்கிற செயல்களெல்லாம் சோர்வின்றி மிகச்சிறப்பாக செய்து பெருமையடைய முடியும் என்பதனாலே அடிப்படையாக இருக்கிற உடலின் வளர்ச்சிக்கு அடிப்படையாக இருக்கிற நல்ல உணவை, தேவையான உணவை தேவைக்கேற்ற நிலையிலே நாம் எடுத்துக்கொண்டால் வாழ்க்கை இனிதாக இருக்கும். நோயற்ற வாழ்வு வாழ்ந்து சாதனைகளை செய்வதற்கு அது வாய்ப்பாக அமையும் என்பதைத்தான் ஊண்மிக விரும்பு என்று பாரதி பேசுகிறார்.